அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது சரியா அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இன்றைய தினத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது அப்படிங்கிறது நம்முடைய பாட்டியோ தாத்தாவோ இல்லை அப்பாவோ அம்மாவோ இல்லை அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ யாராவது இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த இறந்த திதி அன்னைக்கு நம்ம போயிட்டு ஏதாவது ஒரு ஆற்றங்கரை ஓரமாக இருக்கக்கூடிய இடங்களில் போய் நாம் தர்ப்பணம் கொடுக்குறோம். அது வந்து ரொம்ப வருடமாக நம்ம செய்துட்டு வர்றோம். அதுபோக குறிப்பிட்ட சில தினங்கள், அதாவது அமாவாசை நாட்கள், குறிப்பாக ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசை காலங்கள்லையும் இதே போல் ஆற்று ஓரங்கள் இருக்கக்கூடிய சில சடங்கு செய்வோர்களிடத்துல போயிட்டு நம்ம சடங்குகள் செய்கிறோம். இதெல்லாம் சரியா அப்படிங்கிறத பற்றி நம்ம இதுவரைக்கும் ஒரு ஆய்வு பண்ணல. கண்டிப்பாக அதை பற்றி நம்ம சிந்திக்கணும். நம்முடைய பாரம்பரியம் அப்படிங்கிறது பல ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது, எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இன்றைய தினத்தில் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி தந்த பாதையில் நம்ம போகிறோமா அப்படின்னு பார்த்தா ஏறக்குறைய நம்ம ஒரு தொண்ணூறு சதவீதம் நம்ம அவங்க பாதையில் போகிறதில்ல. இடைச்செருகல் நிறைய இருக்குது. இந்த இடைச்செருகல் சில ஆட்களால் புகுத்தப்பட்டது. அந்த வழியில தான் நம்ம இன்றைக்கி எல்லாரும் போயிட்டுருக்கோம். அதில் ஒன்று தான் இந்த சடங்கு. அதாவது அந்த காலகட்டங்களில், பழைய காலங்களில் ஆதி தமிழர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சடங்குகளும் கிடையாது, சம்பிரதாயங்களும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நிறைய சடங்குகள் நம்முடைய வாழ்க்கையில் உள்ளே வந்துருச்சு. அப்போது அதையெல்லாம் வந்து நம்ம செய்கிறது அப்படிங்கிறது சரியானதா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய இந்த திதி கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்வு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இது இடைச்சர்கள் தான். ஆதியில் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஒரு அற்புதமான விஷயத்தை காட்டி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முன்னோர்களுடைய வழிபாடு. நமக்கு முன்னிருந்த பெரியோர்களை வழிபடும் முறையை வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்றிருக்காங்க. அது வந்து தென்புலத்தார் வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம தெளிவாக அந்த காணொலியில் பார்க்கலாம். முதல்ல வந்து குறிப்பிட்ட காலங்களில், இப்போது ஒரு ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த காலகட்டங்களில் நம்ம வந்து நம்முடைய முன்னோர்களை கண்டிப்பாக நினைவு கூர்ந்து வணங்க வேண்டும். ஏன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருந்தால் தான் நம்ம வந்து வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேறி போக முடியும். எந்த தடையும் நமக்கு இருக்காது. அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இன்றைக்கி சொல்லித்தரலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலகட்டங்களில் இருந்த சில நிகழ்வுகளை நம்ம பகிர்ந்துக்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரவர்கள் இருக்கக்கூடிய வீட்டில், நம்முடைய சொந்த இல்லத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா எல்லோரையும் கூப்பிடணும். இப்போ ஒரு ஆடி அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து ஒரு வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தை சார்ந்த அனைவரையுமே கூப்பிடணும். இந்த வழிபடக்கூடிய இடம் அப்படிங்கிறது பெரியோர்களுடைய இடமா இருக்கணும். அதாவது அந்த குடும்பத்தில் மூத்தவங்க யார் இருக்காங்களோ அவங்களுடைய இல்லத்தில் தான் நம்ம அந்த வழிபாட்டு முறையை வச்சுக்கணும். அப்போ வழிபடும்போது நம்முடைய சொந்த பந்தங்கள் அனைவரையும், அண்ணன் தம்பி மாமன் மச்சான் உறவு முறையில் இருக்கக்கூடிய அனைவரையும் அன்றைய தினம் நம்ம வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு ரெண்டு விளக்கு பற்ற வச்சு ஒரு சின்ன ஒரு கும்பம், கலச கும்பம், அது சும்மா அது ஒன்றும் பெரிய இதுன்னு கிடையாது, சும்மா ஒரு ஒரு சொம்பு வச்சு அந்த சொம்பில் தண்ணி ஊற்றி அதில் ஒரு தேங்காயை வச்சு நம்ம அதுக்கு முன்னாடி வேட்டி சேலை வச்சு படையல் போட்டு, அதாவது வாழை இலை போட்டு நம்ம என்னென்னலாம் அன்றைக்கி செய்கிறோமோ நம்மளால் முடிஞ்சது செய்கிற விஷயத்த நம்ம அதில் படையல் போட்டு அந்த சாமி கும்பிடணும். எல்லாரும் அத்தனை பேரும் வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் சாமி கும்பிடணும். கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் பறவைகளுக்கு வைப்பாங்க. இது வந்து காகங்களுக்கு நம்ம வைக்கிறது நம்முடைய பாரம்பரியம். ஏன் காகங்களுக்கு மட்டும் வைக்கிறாங்க அப்படின்னா, காகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை மரத்தையுமே விதைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா காகம்தான். காகம் வந்து ஒரு வேப்ப மரத்தையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு மரத்தினுடைய பழத்தையோ சாப்பிட்டுட்டு அது எச்சம் போடும்போது அதில் வந்து இயல்பாகவே மரம் முளைச்சி வந்துடும். அதனால் காகங்களை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து காகங்களுக்கு உணவு வைக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வச்சுருந்தாங்க. ஏன்னா காகங்கள் அப்படிங்கிறது காட்டுக்குள்ளே வாழ்கிறது கிடையாது, அது நாட்டு நாட்டில் தான் இருக்குது. அதாவது நான் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல தான் அது வாழ்ந்துட்டு வருது. அப்போது இது போல் நம்ம காகங்களுக்கு உணவு படைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நம்ம சாப்பாடு போடணும். யார் வந்தாலும் சரி, அன்றைய தினம் இல்லாமல் நம்ம எல்லாத்துக்கும் சாப்பாடு போடணும். இதுபோல் நம்ம சாப்பாடு போட்டு வரும்போது நம்முடைய ஒரு ஆத்மசக்தி அதிகரிக்கும்.
நமக்கு வரக்கூடிய பிணிகள் எல்லாம் நீங்கும், கர்ம தோஷங்கள் விலகும். இதுதான் சரியான முறை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சொந்த பந்தத்தெல்லாம் நம்ம கூப்பிட்டு பண்ணும்போது நம்முடைய சொந்த பந்தங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை என்றைக்குமே இருக்கும். இதே போல தான் இப்போ நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த நாள், இறந்த நாள், இதே மாதிரி நம்ம அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டுட்டு எல்லாத்துக்கும் கூப்பிட்டு அவங்களுக்கு நம்ம சாப்பாடு போடணும். இது போல தான் நம்ம செய்யணும். அதை விட்டுட்டு எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு கொண்டு போய் நம்ம காசு கொடுக்க போவீங்க. அப்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு ஐநூறுரூவாயா ஆயிரம் ரூபாயா ரெண்டாயிரம் ரூபாயான்னு அதை பிரித்து வச்சுருப்பாங்க. அப்போ காசு தகுந்த மாதிரி அவங்க ஏதோ பண்ணுறாங்க, அவங்க ஏதோ கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதனால் எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது, யாருக்குமே எந்த பிரயோஜனம் இல்லை. நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு வகுத்து தந்த பாதை அப்படிங்கிறது ஒரு அறிவியல். அது எல்லாத்துலேயுமே நிறைய ரகசியங்கள் இருக்குது. ஏன் வந்து நம்ம எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு நம்ம சாப்பாடு போடணும் அப்படின்னா, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படின்னு ஔவையார் சொல்லுவாங்க. அதுபோல் உறவுகளுக்குள்ள கண்டிப்பாக ஏதோ ஒரு சின்ன சின்ன மன சங்கடங்கள் இருக்கும். அதெல்லாமே இந்த நாளில் மறைஞ்சிரும். அதுக்காகத்தான் வந்து இந்த ஒரு நாளை வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம முன்னோர்கள் வச்சாங்க. அதனால் இந்த திதியை பொறுத்த வரைக்கும் இது முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிற இறை வணக்கம் தான். இது நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சாலே போதுமானது. அப்போ தான் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பூரணமாக கிடைக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம உயிரோடு இருக்கும்போதே, அதாவது அம்மாவோ அப்பாவோ அண்ணனோ தங்கச்சியோ யாராக இருந்தாலும் சரி, அவங்க உயிரோடு இருக்கும்போது நம்ம அவங்கள நல்லா பார்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம். அதை விட்டுட்டு அவங்க உயிரோடு இருக்கும்போது அவங்கள பிடிச்சி திட்டுறது, சோறு போடாமல் கொடுமைப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணிட்டு அவங்க இறந்ததுக்கப்புறமா நான் போய் திதி கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டு ஏதோ ஒரு ஆற்றுல போயிட்டு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணுறதால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஆள் தான் பிழைப்பாங்க, அதனால் உங்களுக்கு எந்த பிரயோஜனம் கிடையாதுனால எப்போவுமே நல்லா கவனிங்க. நம்முடைய தாய் தந்தையர், உடன் பிறந்தோர், இவங்களை எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லபடியாக வச்சுக்கிட்டாலே நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்குமே பரிபூர்ணமாக கிடைக்கும். அது இல்லாமல் இந்த மாதிரி இடங்களில் போயிட்டு ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து நீங்கள் பண்ணக்கூடிய திதி ஒரு பைசாவுக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் யாருக்கும் எந்த நன்மையும் கிடையாது. இது செய்கிற ஆளுக்கு தான் லாபம், உங்களுக்கு ஒன்றும் கிடையாது. புரியாத ஒரு மொழியில் என்னென்னமோ சொல்லி உங்ககிட்ட காசு வாங்குறதுனால அவங்களுக்கு தான் லாபமே ஒழிய உங்களுக்கு இதனால் எந்த பலனுமே இல்லை. உங்களுக்கு பலன் கிடைக்கணும், உங்களுடைய குடும்பத்தினர் நல்லா இருக்கணும், நம்முடைய வாரிசுகள் நல்லா இருக்கணும், நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா முன்னோர் வழிபாடு கை செய்யுங்க. முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம எல்லோரும் செய்யணும். அது எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்ம சொன்னது மாதிரி வீட்டில் வச்சு செய்யுங்க. வீட்டில் வச்சு செய்கிறது தான் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, நல்லது, மகிழ்ச்சி. மேலும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.